Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாய் உன்னிடத்தில் பேச ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். என் பேச்சை கேட்பாயா தங்கமே? தவறவிட்டு விடாதே, வருத்தப்படுவாய் நிச்சயமாக. தனியாக நீந்தி கரை சேர கற்றுக்கொள்ளணும் தங்கமே. ஏன்னா யாரும் கடைசி வரை உன்னோடு வரமாட்டார்கள். நீ எடுத்த முடிவில் நிலைத்திருக்கணும். இழந்ததை எண்ணாதே என்று உன்னிடத்தில் சொல்வார்கள். அது எல்லாம் வெற்று வார்த்தை தான். இழந்து துடிப்பவருக்குத்தான் தெரியும் அது அவருடைய வாழ்க்கை என்று. உண்மைதானே தங்கமே? பணமா பாசமான்னு கேட்டால் எல்லோரும் பாசத்தைத்தான் சொல்வார்கள். ஆனால் அந்த பாசத்தோட அளவை நிர்ணயம் செய்வதே இந்த பணம் மட்டும்தான். முடிந்தவரை உன் வாழ்க்கையில் போராடு. வாழ்க்கை ஏதாவது ஒன்றை இழக்கத்தான் செய்யும். ஆனால் நீ ஏன் நினைத்து பார்க்காத அளவுக்கு ஏதாவது ஒன்றை சுவராசியமாக கொடுக்கும், கொடுக்க வைப்பேன். அவ்வப்போது அரிதாக இருந்துவிட, அப்போதான் நீயும் ஒருவராக தேடப்படுவாய். பார்த்தவர்களிடம் எல்லோரிடத்திலும் புன்னகையோடு பேசினால் உன்னை மட்டமாக நினைக்க தொடங்கி விடுவார்கள், மலிவாக நினைப்பார்கள். எப்போதும் மலிவாக கிடைப்பதனால் தான் சில நேரம் நீ மதிக்கப்படாமலேயே இருக்கின்றாய். சொல்வதை புரிஞ்சிக்கும். அவ்வப்போது அரிதாக இரு, அப்போதுதான் நீயும் ஒருவராக தேடப்படுவாய். உண்மைதான். நீ சிரித்த முகத்தோடு வெளுத்ததெல்லாம் பால் போல் வெகுளித்தனமாக ஒவ்வொருவரிடம் நடந்து கொள்ளேன். உன்னை எப்படி நினைக்கிறார்கள் என்று பார். யாரையும் இந்த நேரத்தில் நல்லவனாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, முடியாது. கவலையே படாது. என் பிள்ளையிடம் பேச வந்தது, ஏங்கியது, தவித்தது என்ன என்றால், இனி உன் வாழ்க்கையில் இருளின் காலம் முடிவுக்கு வந்தும் வந்துவிடும். நீ அனுபவித்த கஷ்டங்களும் உன்னை பயமுறுத்திய அந்த ஒரு விஷயமும் என் அருளால் நன்மையாக மாறப்போகிறது. பயத்தை விட்டுவிடு தங்கமே. என்ன சாய் உன் பக்கம்தான் நிற்கிறேன். நீ நினைத்ததை விட வேகமாக உன் வாழ்க்கை மாற்றம் பெறும். துன்பம் கொடுத்த சூழ்நிலைகள் மகிழ்ச்சியாக மாறி உன் மனம் அமைதியும் ஆனந்தியும் ஆனந்தமும் காணும். முருகனின் அருள் உன்னில் நிலைத்திருக்கும் வரை எந்த தீமையும் உன்னை எதுவுமே தொடராது. இன்னும் சாய் ஒன்று சொல்ல ஆசைப்படுகிறேன். இந்த நேரத்தில் இதை கேட்டுத்தான் ஆகணும். பெற்றவர்கள் முன்பு மனைவியை விட்டு கொடுக்கக்கூடாது, மனைவி முன்பு பெற்றவர்களை விட்டு கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் தாய் தந்தை உங்களை படைத்தவர்கள். மனைவி என்பவள் உனக்காகவே படைக்கப்பட்டவள். பெற்றவர்கள் மனைவி இந்த இரண்டு உறவும் இல்லை என்றால் நீ அனாதை தான், தெரிஞ்சிக்கோ.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் பல கடந்து போனது என்று நினைக்காதே, கவலைப்படக்கூடாது. நீ காத்திருந்த நாட்களுக்கு ஈடாக நான் அனைத்தையும் உனக்கான காலமாக மாற்றித் தருவேன். தங்கமே, ஒவ்வொரு நாள் இரவும் அழுது கொண்டிருந்தால் எப்படி உன் வாழ்க்கையை வாழ முடியும்? இரவு வந்தது என்றால் அது ஒரு முடிவே அல்ல. நான் தரும் ஓய்வின் தொடக்கம்தான். அங்கு அழக்கூடாது, அழவே கூடாது. நாளெங்கும் நீ சுமந்த உழைப்புக்கும் சிந்தனைக்கும் கவலைக்கும் ஒரு நிறுத்தம் தேவைதான். அதற்காக வேறு எதெல்லாமோ நினைத்து விடக்கூடாது. எந்த நிமையும் நிம்மதியையும் உணரச் செய்ய வேண்டியது நீதான். இன்று நடந்ததை விடு, இன்னும் நடக்காததை பற்றி கவலைப்படாதே. நாளைய விடியலை பற்றி நீ நினைக்காதே. அதை நான் நடத்தி தருவேன். நீயும் இப்போது உன் உள்ளத்துக்கும் அமைதி தரும் ஓய்வை மட்டும் ஏற்றுக்கோ. கோபம், சோகம், குற்ற உணர்வு இவையாவும் உன் தூக்கத்துக்கு முன் குப்பை தொட்டியில் போட்டுவிடு, போதும். பின்னர் மனதில் சொல்லு, சாயி, இன்றைய நாள் நீயே என்னுடன் இருந்தாய், நாளையும் நீயே நடத்துவாய். அந்த நம்பிக்கையிலேயே நான் தூங்கி எழுகிறேன் சாயி என்று சொல்லு. உன்னை நான் தூங்க வைக்கிறேன். வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள்லாம் இன்று இரவோடு தீர்ந்துவிடும் என்று நம்பிக்கையோடு தூங்கி எழு. நிச்சயம் நாளையிலிருந்து உனக்கான ஒரு நல்ல நேரம் ஆரம்பித்துவிடும். ஆரம்பிக்கப் போகின்றதா, நடக்குமா, முடியாதா, அப்படிப்பட்ட எண்ணம் உன் மனதிற்குள் வரவே கூடாது. நீ மிகவும் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழத்தான் போகிறாய். அதற்கு நான் உறுதியளிக்கிறேன். சாயி சொன்னால் நிச்சயம் நடக்கும். காத்திருக்கணும், கொஞ்சம் காத்திருக்கணும். நீ விரும்பியதை விட உன் காலம் மிக அழகானதாக இருக்கும். உனக்காக படைக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்துதான் சேரும். உன்னுடைய தற்போதைய சூழல் புரிகிறது. நீ நினைத்த மாதிரி சில நிகழ்வுகள் நடக்காத போது உனக்கு ஏமாற்றம் தருகிறது. ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. கவலைப்படாதே. வாழ்க்கை திண்டாட்டமாகிவிடக்கூடாது. நான் நிச்சயமாக உனக்கு ஒரு பரிசு தருவேன். சீரடியிலிருந்து தருவேன். என்னுடைய ஆசீர்வாதத்தை மிக விரைவில் பெறப்போகிறாய். ஆனால் அந்த நேரத்தில் தள்ளிவிட்டு விடாதே. கோபம் அதிகம் வருகிறது. பார்த்து இருந்து கொள் தங்கமே. பார்த்து பழகு யாரிடமும். இந்த சாயின் வார்த்தைகளை முழுமையாக கேட்கிறாய் தானே? சாயி, என்னுடைய சொல்லை கேட்டு வாழும் மகள் நீ.
உன் சாயி சொல்லணும் இப்படி. என் சொல்லை கேட்டு வாழும் மகள் நீ என்று உன் சாயி சொல்லணும். ஆனால் இப்போது உன் மாற்றத்தைக் கண்டு இந்த சாயியே பயப்படுகிறேன். ஆம் குழந்தையே, முன்பெல்லாம் உனது கண்களில் கண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கும். எப்போதும் மனச்சோர்வுடனும் எதையோ இழந்ததை போன்று காணப்படுவாய். உன்னை எப்படி தேற்றுவது என்று நானே புலம்பி இருக்கிறேன். இப்போது எனக்கே ஆச்சரியமாக உள்ளது. பொறுமை காத்து கொண்டாய். தன்னம்பிக்கை உன்னிடத்தில் ஓங்கி விட்டது. தைரியம் பிறந்து விட்டது. நேர்மை கனிந்து விட்டது. ஆனால் ஒன்று நினைக்கிறேன், இந்த சாயின் அருள் இருப்பதால் தானே இப்படி இருக்கிறாய். நான் நம்புகிறேன். அப்படிப்பட்ட என் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக துணை நிற்பேன். நீ ஒரு சென்ற வருடம் என்னிடத்தில் அழுதாய், ஞாபகம் இருக்கிறதா? சாயி, நீங்கள் எப்போதும் எனக்கு வேண்டும், கடைசி வரை வேண்டும். என் பிள்ளைகளை, என் வாரிசுகளை, என் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் சாயி. நான் உங்கள் மகள்தானே, எனக்கு நீங்கள் செய்ய வேண்டியதை செய்து தாருங்கள் என்று மனமாற உளமாற நம்பி என்னிடத்தில் கூறினாய். நம்பிக்கையோடு என் சாயி செய்வார் என்ற நம்பிக்கையில் கூறினாய். நீ கூறியது போல நான் நிறைவேற்றி தந்துவிட்டேன் அல்லவா? இப்போது உனக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் கூடி வந்து விட்டது. நான் சந்தோஷப்படுகிறேன். ஓம் சாய்ராம்.